கடந்த ரெண்டு நாளாகவே Soundharyaவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும், Soundharyaவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும், Soundharyaவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் கதறு கதறுன்னு கதறிச்சு. யாரா அந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது Muthukumaran Pr டீம் வந்து கதறுது. பார்த்தீங்களா Soundharya வந்து பார்த்தீங்களா அன்சிதாவுடைய கொடையை வந்து போய் பிடிச்சிருச்சு, அப்படியே பாஞ்சு போச்சு. எப்படி போய் போகலாம் எப்படி போகலாம், ரெட் கார்டு வந்து கொடுத்தே ஆகணும் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கதறு கதர்னு கதறினானுங்க. அதுலேயும் ஒருத்தையெல்லாம் ஒருத்தன்லாம் வீடியோ போகிறோம், அப்படியே கேமராவில் பதிவான கொடூரம். Soundharya வந்து அப்படியே பாருங்கள், அப்படியே அன்சிதா வந்து தாக்கிட்டாங்க, கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும், ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னா அவ்வளோதான் ஆச்சா ஊச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசினானுங்க. அதுபோல் ஒரு படி மேலே போய் இன்னொருத்தர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா, இந்த ஆடியன்ஸாக போய் Soundharyaவுக்கு வந்து கை தட்டுறாங்கல்ல, அங்கே வரையும் Soundharya வந்து பிஆர் செட் பண்ணுறா, Soundharyaட்ட வந்து காசு அதிகமாக இருக்குது, இந்த பதினேழு லட்சம் எப்படி போச்சு அப்படின்னா இப்படித்தான் போச்சு. அந்த பதினேழு லட்சம் வந்து காசு Soundharya தொலைக்க கிடையாது, ஏமாற கிடையாது. அந்த பதினேழு லட்ச ரூபா காசை வச்சுட்டு ஒரு பிஆர் டீம் வேலை வந்து பார்க்குறாங்க. அந்த வேலைகள் மூலியமாக தான் உள்ளே வந்து இரநூத்தம்பது பேர் போகிறாங்க அந்த சோப்பாக்கு அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது பேர்த்துக்குமே காசை கொடுத்துருப்பா Soundharya. ஏன்னா அந்த பதினேழு லட்சம் போயிருக்குது, பதினேழு லட்சம் அப்படி வேலை பார்க்குது. அப்படியெல்லாம் வேலை பார்த்தா Soundharyaவுக்கு வந்து அந்த கைதட்டலே வருது. அதனால் Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது. அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ Soundharya ஏற்கனவே வந்து ஒரு அட்டாக் பண்ணியிருக்கா தர்சிகாவை, இப்போ அடுத்த ஒரு அட்டாக் பண்ணிட்டா. அதனால் தர்சிகாவை கண்டிப்பாக ரெட் கார்டு வந்து கொடுக்கணும், ஐயையோ ரெட் கார்டு கொடுக்கணும், அம்மா அம்மா ரெட் கார்டு கொடுக்கணும், ஐயையோ ஐயையோன்னு கதறினாங்க. இந்த ரெண்டு நாட்களாக நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இந்த மாதிரி முடிஞ்சால் ரெட் கார்டை கொடுத்து Soundharya வெளியே தாட்டி விடுங்கடா, பார்த்துக்கலாம்டா உங்கள் ஷோ எப்படி நடத்துறீங்கடா அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ என்ன நியூஸ் வந்துருக்கு தெரியுமா? ரெட் கார்டு இல்லை ஒன்றும் இல்லை, வாங்கடா வாங்க போய் இப்போ உட்காருங்க, Soundharya வெளியே அனுப்பிச்சிட்டா எங்களுக்கு ஷோவும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த குமரனை வச்சுட்டு என்ன பண்ணுறது? அவன் தப்பு அவ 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 தப்பே பண்ண மாட்டான், மற்றவங்க தப்பை தான் சொல்லுவான். அப்போ மற்றவங்களாவது தப்பு பண்ணிட்டுடா, நீங்கள் மூடிட்டு உட்காருங்கடா, அவளாவது ஏதாவது தப்பு பண்ணுறா, அதுலேருந்து பாடம் கற்றுக்கிறா, அதுலேருந்து எங்களுக்கு கண்டென்ட் வருது, கண்டென்ட் வச்சு தான் நாங்கள் பொழப்பு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி Soundharyaட்ட கேட்டிருப்பார்ல விஜய் சேதுபதி, ஆ அஞ்சு அடுத்த அஞ்சு வாரத்தை பற்றி. அப்போ சவுண்டு உங்கள் ரெட் கார்டும் கிடையாது, ஒரு கார்டும் கிடையாது, வரோம் போங்கடா, கார்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஓடு ஓடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சம்பவத்தை பண்ணி விட்ருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.